நாளை வேட்பு மனு தாக்கல் நிறைவு. இன்னும் வேட்பாளரை அறிவிக்காத காங்கிரஸ் கட்சி. மயிலாடுதுறையில் திமுக கூட்டணியில் சுணக்கம். நாட்டின் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு கட்சிகள் கூட்டணி பேசி முடிந்து தேர்தல் வேலைகள் சுறுசுறுப்பாக நடைபெற்று வருகின்றது. முதல் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளையுடன் நிறைவு பெறுகின்றது. திமுக கூட்டணியில் தமிழ்நாட்டில் ஒன்பது இடங்களில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி எட்டு இடங்களுக்கு வேட்பாளரை அறிவித்த இந்நிலையில் மயிலாடுதுறைக்கு மட்டும் இன்னும் வேட்பாளர் வேட்பாளரை அறிவிக்கவில்லை. காங்கிரஸ் சார்பில் ராகுல் காந்தியின் நண்பரான பிரவீன் சக்கரவர்த்தி என்பவர் போட்டியிடலாம் என்று செய்திகள் வந்த நிலையில் உள்ளூரில் அறிமுகம் பெற்ற வேட்பாளர் போட்டியிட வேண்டும் என்று மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரசார் போர்க்கொடி துவக்கினர். ஆனால் காங்கிரஸ் மேலிடம் பிரவீன் சக்கரவர்த்தியை அறிவிப்பதில் முடிவாக உள்ளதாக செய்தி வெளியான நிலையில் கடும் போட்டியில் அறிமுகம் இல்லாத வேட்பாளரை அறிவிக்க வேண்டாம் என்று திமுக கூட்டணியான காங்கிரஸ் கட்சியை வலியுறுத்தி வருவதாக தெரிகிறது. இந்நிலையில் முன்னாள் மத்திய அமைச்சரும் மயிலாடுதுறை தொகுதியில் இரண்டு முறை வெற்றி பெற்றவருமான எண்பத்தி மூன்று வயதாகும் மணிசங்கர் ஐயர் சீட்டுக்காக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். வயது மூப்பு காரணமாக அவருக்கு சீட்டு அளிப்பதில் காங்கிரஸ் மேலிடம் தயக்கம் காட்டி வருகிறது. அவருக்கு சீட்டு அளிக்க வேண்டும் என்று ஆளும் கட்சி அழுத்தம் கொடுப்பதாக தெரிகிறது. இதன் காரணமாக வேட்பாளர் அறிவிப்பில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி ஆகிய பிற கட்சிகள் வேட்புமனு தாக்கல் செய்துவிட்ட நிலையில் காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிக்காத காரணத்தால் திமுக கூடாரம் கலைந்துள்ளது. இன்றாவது காங்கிரஸ் மேலிடம் வேட்பாளரை அறிவிக்குமா என்ற பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தொகுதி ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய ஒரு தொகுதி. இங்க நிற்கும் வேட்பாளர் இந்த ஆறு தொகுதிக்கு உட்பட்ட ஒரு வேட்பாளரை எங்களது கட்சி தலைமை அறிவிக்க வேண்டும் என்பதே இந்த எங்களது நோக்கம். இதை கட்சிக்கு தெரியப்படுத்த வேண்டும், தலைமையிடத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இப்பொழுது இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். இது எங்களுடைய நோக்கம் மட்டும் இல்லை, அனைத்து பொதுமக்களுடைய உணர்வும் கூட. நாங்கள் காலைல பல இடங்களுக்கு சென்றிருக்கும் போது அங்க இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பகுதியை சார்ந்தவர்கள் ஏன் நீங்க காங்கிரஸ்ல ஒரு பாராளுமன்ற வேட்பாளரை அறிவிக்க மாட்டீங்க, உங்க தலைமை ஏன் அறிவிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் முன்மொழிகிறாங்க. திரும்ப திரும்ப.